பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதாமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதாமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும். இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கன் மாநகருளானே. அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கன் மா நகருளானே. அரங்கன் மா நகருளானே. அரங்கன் மா நகருளானே. ஏ ஸ்ரீரங்கமங்களநிதிம் கருணாநிவாசம் ஸ்ரீவேங்கடாத்ரி சிகராலய காளமேகம் ஸ்ரீஹஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம் ஈசம் நமாமி சிரசா யதுசைல தீபம். வைகுண்ட ஏகாதசி இந்த புண்ணிய நாளில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நமக்கு எந்த அளவுக்கு பக்தர்களை நோக்கி வருகிறார், நாமும் மோட்சம் அடைவதற்கான பல வழிகளை எப்படி எடுத்துரைக்கிறது இந்த வைகுண்ட ஏகாதசி வைபவம் அப்படிங்கிற விஷயங்களை இன்னைக்கு பார்ப்போம். ஏகாதசினாலே 11 அப்படின்னு பொருள் தெரிஞ்ச விஷயம்தான். ஞானேந்திரியம் 5, கர்மேந்திரியம் 5, அப்புறம் மனசுன்னு 1. இப்படி 11 பகவானிடம் ஈடுபடுவதே இந்த ஏகாதசி விரதம். ஒரு மாசத்துக்கு 2 ஏகாதசி, வருஷத்துக்கு 24 ஏகாதசி.
இந்த மார்கழி மாசம் தேய்பிறை ஏகாதசி, உற்பத்தி ஏகாதசின்னு சொல்றா. இப்போ நடக்கிறது பின்னாடி வரக்கூடிய வளர்பிறை. இந்த வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி. அதாவது சுக்லபட்சத்துல வரக்கூடிய ஏகாதசி தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. இதுக்கு மோட்ச ஏகாதசி அப்படின்ற ஒரு பேரு. அதாவது மோட்சத்தை தரக்கூடிய ஏகாதசி அப்படின்னு சொல்லணும். மோட்சம் எவ்வளவு வசதி? எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமான கேள்வியா எழலாம். ஒரு ஆன்மீக கல்வி கொடுக்கக்கூடிய ஒரு அகாடமியில படிக்கக்கூடிய ஒரு 4ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன்கிட்ட இந்த படிப்புல நீ சேர என்ன காரணம் அப்படின்னு குரு கேட்கிறார். நீ கேரியர் மைண்டடா அல்லது பேஷனா, என்ன காரணம் அப்படின்ட்டு கேட்கிறார். அதுக்கு அந்த தெய்வ பையன் என்ன தெரியுமா சொல்றான், மோட்சம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேர்ந்திருக்கேன் அப்படிங்கிறான். அப்போ இந்த சின்ன வயசுல எவ்வளவு மெச்சூரிட்டியாக அந்த பதில் அம்மாணவன் சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அப்போ மோட்சத்துடைய வசத்தியை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதம், அதாவது மார்கழியில வரக்கூடிய இந்த வைபவம் நமக்கு பார்த்தீங்கன்னா டபுள் தமாக்கான்னு சொல்லணும். அது என்ன டபுள் தமாக்கா? ஒன்று பார்த்தீங்கன்னா மார்கழி மாசமே பகவான் உபாசனைக்கு ஒரு உத்தமமான ஒரு மாதமாக கருதப்படுகிறது. மாதங்களில் நான் மார்கழி என்கிறான் அல்லவா வேணுகோபாலன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏகாதசி, அந்த திதி தரக்கூடிய நமக்கு பலம். ஏகாதசி உபவாசம் பிளஸ் பகவான் நாமஸ்மரணம், இது எல்லாமே மிக மிக பெரிய ஆற்றலை தரக்கூடியது. ஆனா ஏகாதசி ராத்திரி பார்த்தீங்கன்னா ஜாகரணம் இருக்கணும். அதாவது தூங்காம விழிச்சுண்டு பகவான் நாமங்களை நாம எப்போதும் ஸ்மரணம் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்ப இந்த வைகுண்ட ஏகாதசி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு வரலாறை, அதனுடைய மகிமையை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இந்த கிருதயுகத்துல பாத்தீங்கன்னா முரன் அப்படின்ட்டு ஒரு அசுரன் இருந்தான். அவன் என்ன பண்றான், தேவர்கள் உட்பட பலருக்கும் ரொம்ப ரொம்ப துன்பத்தை கொடுத்துட்டே இருக்கான். இந்த துன்பம் தாங்காம தேவர்கள் எல்லாரும் மகாவிஷ்ணு போய் பிரார்த்தனை பண்றா. அவர் தானே காக்கும் கடவுள். அப்போ மகாவிஷ்ணு என்ன பண்றாருன்னா அந்த முரனை சம்ஹாரம் பண்றதுக்காக புறப்படுறார். முரனுடைய படைக்கலங்கள் அதை எல்லாத்தையும் அவர் அழிக்க முற்படுறார். அப்போ அவன் திருந்தறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே அப்படின்னு அவருக்கு தோன்றது. அதனால என்ன பண்றார், அந்த போர்க்களத்திலிருந்து விலகி அவர் பத்ரிகாசிரமம் போயிடுறார். பத்ரிகாசிரமத்துல ஒரு குகையில போய் தங்கி அங்க என்ன பண்றார், தூங்கிண்டு தூங்குறா மாதிரி தூங்காமல் தூங்குவது அப்படி ஒரு பாவலா பண்றார். பகவானை தேடிண்டு வந்த அந்த முரண் என்ன பண்றான்னா அந்த குகையில அவர் இருக்கிறத பாத்துடுறான். அவர் உறங்குவதாக அவன் நினைச்சுக்கிறான். நினைச்சுட்டு என்ன பண்றான், அவரை கொல்றதுக்காக வாள ஓங்குறான்.
அப்ப என்ன பண்றது, மகாவிஷ்ணுவுடைய திருமேனியிலிருந்து ஒரு அற்புதமான அழகான பெண் தோன்றா. அவ வந்து கையில ஆயுதங்களோட காட்சி தரா. உடனே என்ன பண்றான்னா, முரணை வந்து நீ போருக்கு வா அப்படின்னு அழைக்கிறா. அவன் வந்து என்ன பண்றான், சிரிச்சுண்டு அவளை வந்து பெண் அப்படிதானே அப்படின்னு நினைச்சுண்டு ஒரு அலட்சியமா, ஏ பெண்ணே உன்னை கொல்றதுக்கு எனக்கு ஒரே ஒரு அம்பு போதும் அப்படின்ட்டு சொல்லி அம்பை எடுக்க முனையறான். அந்த அம்பை எடுக்க முனையும் போது அந்த பெண் வந்து ஒரு ஒலி கொடுக்கறா. அந்த ஒலியிலேயே முரண் என்ன போயிடுறான், ஒரு பிடி சாம்பலா போயிடுறான். அதே நேரத்துல ஒண்ணுமே தெரியாதவரா இருந்த, தெரியாத மாதிரி நடிச்ச மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, தன்னோட திருமேனியிலிருந்து வெளிப்பட்ட அந்த சக்தியை பாராட்டுறார். அதோட நிறுத்தல அவளுக்கு ஏகாதசி அப்படின்னு ஒரு பேரை சூட்டுறார். சூட்டிட்டு, ஏ ஏகாதசியே, நீ தோன்றிய இந்த நாளில் இருந்து இந்த நாளில் குறிப்பாக விரதம் இருப்பவர்கள் என்னை வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களையும் நான் தருவேன். அது மட்டும் இல்லாம முடிவுல அவளுக்கு வைகுண்ட பதவியையும் நான் தருவேன் அப்படின்னு சொல்ற. மார்கழி மாத இந்த தேய்பிரையில தோன்றிய ஏகாதசி உற்பத்தி ஏகாதசின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வளர்பிறையில மார்கழி மாசம் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி தான் அந்த மோட்ச ஏகாதசியில அந்த பகவான் இந்த வரலாறு பின்னணியில சொர்க்கவாசல் எப்படி வந்தது அப்படிங்கிற இதையும் நாம தெரிஞ்சுட்டுருவோம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பிரம்மாவுக்கு வந்து ஒரு அகங்காரம் வந்துடுது. அந்த அகங்காரம் வந்த நேரத்துல என்ன பண்றாரு மகாவிஷ்ணு, இந்த அகங்காரத்தை குறைக்கணுமே அப்படின்ட்டு நினைக்கிறார். உடனே மது கைடபர் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு அசுரர்களை தன்னுடைய காதுல இருந்து வெளிப்பட செய்யறார். அப்படி என்ன பண்றவர், அவ வந்து பிரம்மாவை கொல்றதுக்காக அவ முயல்றா. அப்போ அவளை வந்து தடுத்த மகாவிஷ்ணு உடனே பிரம்மாவனை விடுவிச்சிரு, விடுவிச்சானா அவங்க கேட்கற நான் வரத்தை தரேன் அப்படின்ட்டு மகாவிஷ்ணு சொல்றார். ஆனா அந்த அசுரர்கள் வந்து என்ன பண்றாங்க, மகாவிஷ்ணுட்ட நீங்க உங்களுக்கு வேணும்னா நாங்க வரம் தரோம் அப்படிங்கிறாங்க. உடனே மகாவிஷ்ணுவும் ஒரே இது சொல்றார், என்னால நீங்க வந்து வதம் செய்யப்படணும் அப்படிங்கிற கோரிக்கை சொல்ற. அவர்களும் என்ன பண்றாங்க, கொடுத்த வாக்கா காப்பாத்தணும் இல்லையா, அந்த காப்பாத்த நினைச்சுட்டு தங்களை சமாளிச்சுண்டு, பகவானே எங்களுக்கும் ஒரு விண்ணப்பம் இருக்கு, அதாவது நீங்க வந்து எங்களோட ஒரு மாசம் யுத்தம் பண்ணணும், அதுக்கு அப்புறம்தான் நாங்கள் சித்தி அடையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றா, வேண்டிக்கிறா. பகவானும் அப்படியே வரத்தை கொடுத்துடுறார் அவளுக்கு. யுத்தத்தோட முடிவுல பகவான் அவர்களை வந்து ஒரு வீழ்த்தி அப்புறம் என்ன பண்றாருன்னா, பகவானுடைய மகிமை அவ எல்லாரும் தெரிஞ்சுண்டு பகவானுடைய பரமபதத்துல நாங்கள் எப்போதும் நித்தியவாசம் செய்யணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றா. இந்த மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு பரமபதத்துடைய வடக்கு வாசல் அதை திறந்து அதனோடு வழியா அசுரர்களை பரமபதத்தில் அவர் சேர்த்துக்கிறார். அப்புறம் என்ன பண்றாருன்னா, அசுரர்கள் தங்களுக்கு கிடைத்த அந்த பேரின்பம் வந்து உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஆசையை விரும்புறா. உடனே பகவானே, நீங்க வந்து எங்களை வந்து ஆலயங்கள்ல பிரதிஷ்டை பண்ணி விக்கிரக வடிவத்துல மார்கழி மாசம் வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு தாங்கள் எங்களுக்கு செய்த அனுகிரகத்தை ஓர் உற்சவமாக கொண்டாடுறதுக்கு நீங்கள் எனக்கு அனுகிரகம் செய்யணும். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு ஆலயத்துடைய சொர்க்க வாசல் வழியாக எழுந்தருள தங்களுடைய தரிசிப்பவர்கள், அது மட்டும் இல்லாம தங்களோடு சொர்க்கவாசல் வழியா வெளியே வருபவர்கள் எல்லாரும் மோட்சம் அடையறதுக்கு நீங்க அருள் புரியணும் அப்படின்னு கேட்கிறார். பரம தயாளன், அதாவது கருணை கடலாகிய மகாவிஷ்ணு அவ கேட்டபடியே வரம் அருள்றார். இப்படித்தான் அந்த சொர்க்கவாசலுடைய ஒரு வரலாறு ஆரம்பமாறுது. வாழ்க்கையில வந்து நாம நேர்முக எண்ணங்கள், நன்மை செய்யும் ஒரு போக்கு, அப்படிப்பட்ட எண்ணங்களுடைய நாம வாழ கத்துட்டு இருக்கும்போது நமக்கு நம்மை அறியாமல் இறைத்தன்மை கூடும். ஏகாதசி போன்ற விரதங்கள் மனம் ஒருமைப்பாடு, சரீர சுத்தி இவை எல்லாத்துக்கும் உதவுறதுங்கிறது ரொம்ப அனுபவபூர்வமான ஒரு உண்மை. ஏகாதசி விரதம் வந்து எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒண்ணுதான். அதுக்கு முந்தின நாள், அதாவது வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின நாள் சொல்றோம் இல்லையா, அன்னைக்கு முந்தின நாள் சாயங்காலம் 6, 6:30க்குள்ள சாப்பாடை முடிச்சுடணும். இந்த விரதம் அனுஷ்டிக்கிறவாளுக்கு இது ஒரு பொதுவான ஒரு விதி. அப்பதான் அதுக்கு சாயங்காலமே அந்த நேரத்துக்கு சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் ராத்திரியெல்லாம் சாப்பிடாம இருக்கணும். அதுக்கு அடுத்த நாள் சாப்பிடாம இருக்கிறதுக்காக நம்மளை தயார் பண்ணிக்கிறோம்னு அர்த்தம். சாஸ்திரம் சுத்த உபவாசம் அப்படின்னு சொல்றது. அது ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கிறது அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. யாரால முடியறதோ அவள்ல விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிரேஷ்டம். 8 வயசுல இருந்து 80 வயசு உள்ளவா விரதத்தை அனுஷ்டிக்கலாம். உடம்பு முடியாதவா, கர்ப்பிணி பெண்கள், இவாளுக்கெல்லாம் சில விதிவிலக்குகள் இருக்கு. அவள்லாம் என்ன பண்ணலாம், டாக்டர்கிட்ட அனுமதி கேட்டு அவ என்ன சொல்றாளோ அதுபடி கேட்டுக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த விரதம் மாதத்துக்கு 2 முறை ஏகாதசி வருது இல்லையா, இதை ஓரொரு ஏகாதசியிலையுமே நாம வந்து விரதம் இருந்து பழகிட்டோம்னாக்க இந்த உடம்பு டீடாக்சிபிகேஷன் அப்படிங்கிறா, அதாவது உடம்பு சுத்தமாக ஆறத்துக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சரீரம்தான் நமக்கு வந்து தர்மம் பண்ண உதவுறதுங்கிறது தெரிஞ்ச விஷயம். நம்முடைய உடம்புல அசிடிட்டி ஃபார்ம் ஆகும்படி விட்டுவிடக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு விரதத்துல வந்து ஒரு நம்ம அணுகுமுறை அப்படி இருக்கணும். அது விரதம் இருக்கிறேன் விரதம் இருக்கிறேன்ட்டு அடிக்கடி இருந்துட்டு உடம்பு முடியாமல் இருந்ததுன்னா அது ஒரு கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு யார் யார் முடியுமோ இதே மாதிரி விரதங்களை இருந்து கடைபிடிச்சுண்டு வைகுண்ட ஏகாதசி ஆன மறுநாள் விடி கார்த்தால துவாதசி அன்னைக்கு என்ன பண்ணணும்னா இந்த நெல்லிக்காய், கீரை, அப்புறம் இதெல்லாம் வந்து சமைச்சு அதை நம்ம சாப்பிட்டு பழகணும். அன்னைக்கு என்ன பண்ணணும்னா வேத உத்தமர்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறி அதுக்கப்புறம் நாம் நம்மளை வந்து சாதமெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை முடிச்சுக்கிறது ரொம்ப உத்தமம். பொதுவாகவே வைகுண்ட ஏகாதசி போன்ற விரதங்கள் என்ன பண்ணணும்னா மற்றவங்களுக்கு தானம் கொடுத்து நம்ம பழக்கம் பண்ணணும். அது ரொம்ப வலியுறுத்தப்படக்கூடிய ஒரு செய்தி. சொல்லப்போனால் வைகுண்ட ஏகாதசி மட்டும் இல்லை, எல்லா ஏகாதசி, மகா சிவராத்திரி இது எல்லாமே நாம் இரவு கண் விழிக்கணும்னு இருக்கு. அப்போ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கண் விழிக்கணுங்கிறது நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. சரி, வெறுமனை கண் விழிச்சுட்டு இருந்தா போருமா? அது போறாது. அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவோம், கோவிலில் போய் நிற்போம். கோவில் சில நேரங்களில் கூட்டம் இருந்தால் என்ன ஆகும், சில நேரங்களில் 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட கியூ நிற்க வேண்டிய நிலைமை வரும். மனம் தளரக்கூடாது. அந்த 3-4 மணி நேரம் என்ன பண்ண போகிறோம், கோவிலில் தானே போய் நிற்கிறோம். அப்போது எவ்வளவுக்கு அதிகமான நேரம் கோவிலில் நின்று பகவன் நாமத்தை நாம் ஸ்மரணம் பண்ணிகிட்டே இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ நமக்கு புண்ணியங்கள் ஜாஸ்தி தான் ஏறுமே தவிர புண்ணியங்கள் குறையறதுக்கான இதே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்னா எவ்வளவுக்கு எவ்வளோ நின்று சுவாமியை நாம் வந்து ஸ்மரணம் பண்ணிகிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல சக்தி அதிகமாக வருகிறது. சரி, ராத்திரி ஆற்றுல சும்மா உட்காந்துருக்கோமே, இப்போல்லாம் இந்த காலத்தில் டிவி இருக்கு பார்க்குறோம் அப்படின்றோம். அந்த காலத்துலலாம் என்ன பண்ணினா, அந்த காலத்தில் பரமபத விளையாட்டுன்ட்டு ஒன்று விளையாடினான். பரமபதம், அதில் பரம் அப்படின்னா ஹையஸ்ட் பாயிண்ட், அதாவது மோட்சத்தை அடைவதற்கான ஒரு வாய்ப்பு தான் பரமம். அதுல பரமபத விளையாட்டுல பாம்பு, ஏணி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஏணிங்கிறது எதுக்கு? நம்ம ஏறுறதுக்கு உதவுறது. ஸோ நாம நல்லது பண்ணினா நாம நல்லதையே போய் சேருவோம், நல்ல இடத்துக்கே போய் சேருவோம். பாம்பை பார்த்தா என்ன பண்ணுவோம், அலறி கீழே இறங்கிடுவோம் இல்லையா? ஸோ கெட்டது செஞ்சானாக்க அதில் பாதாளத்துக்கு நம்ம கீழே வந்துட வேண்டிய இந்த தத்துவத்தை தான் உணர்த்துறது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம வந்து இறை உணர்வு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நல்லதே செய்யறவா நல்லதே நினைக்கிறவாளுக்கு இறை உணர்வு தானாக வரும். அதை நாம நரிஷ் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்பப்போ. அப்போ பரமபதம் விளையாட விளையாட நமக்கு நல்லதே செய்ய நாம வந்து எத்தனைக்கணும். அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி பகவத்கீதை மட்டும் இல்லாம பஜனைகள் இது எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம பயன்படுத்திக்கணும். பழங்காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வந்து பக்தி, இலக்கியத்துல ரொம்ப ரொம்ப அதிகமாகவே பங்காற்றி இருக்கிறது அப்படிங்கிறது நான் சொல்லி தெரியணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ 4000 திவ்ய பிரபந்தம் என்கிற ஒரு காவியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நாதமுனி ஆச்சாரியார், ஆளவந்தார் ஆச்சாரியார், அப்புறம் ஸ்ரீ பாஷ்யக்காரர், அதாவது எம்பெருமானார் எனப்படும் ராமானுஜர், அது மட்டும் இல்லாம சுவாமி வேதாந்த தேசிகா, இவா எல்லாரும் இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை செந்தமிழ்ல பைந்தமிழ்ல இந்த பாசுரங்களுக்கு பக்தர்களுக்கு ஒரு சம்பந்தம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இந்த அத்யயன உற்சவம் அப்படின்றே ஒண்ணு ஏற்பாடு செஞ்சு இன்னைக்கு ஸ்ரீரங்கம் போன்ற பெரிய பெரிய கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா முன்பத்து பின்பத்து, அதாவது பகல் பத்து இராப்பத்து அப்படின்ட்டு வைபவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும். வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி பகல் பத்து, வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறம் ராப்பத்து அப்படிங்கிற வைபவங்கள் இன்றும் நடந்து நம்ம தமிழ் மொழிக்கும் இந்த ஒரு பெரிய காவியம் பெரிய அளவுக்கு ஒரு தொண்டு புரிந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். நம்ம தமிழும் 4000 திவ்ய பிரபந்தங்களும் ஒன்றுக்கொன்று ஒரு பெரிய ஒற்றுமையோடு நம்ம சமுதாயத்துக்கு தொண்டு புரிந்து வருகிறது என்பதை நாம் இங்கே புரிஞ்சுக்கணும். விரதம் இருப்பவர்கள் அரிசி அன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரிசிக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு பழ வகைகளோ அதை நாம் சாப்பிட்றது நல்லது. லீவு கிடைக்காதவா அல்லது ஆஃபீஸ் கட்டாயம் போகணும் அப்படிங்கிறவா அரிசியை தவிர்த்துட்டு மற்ற விஷயங்களை அதாவது பூரி மாதிரி சின்ன ஐட்டங்கள் அப்படியெல்லாம் சாப்பிட்றது தான் நல்லது. அப்புறம் அன்னைக்கு துளசி தளத்தை பயன்படுத்துகிறவா எல்லாருமே ஏகாதசி அன்னைக்கு துளசி தளத்தை பறிக்கக்கூடாது. அதுக்கு முந்தின நாளே பறித்து அதை அடுத்த நாள் பூஜைக்கோ அதுக்கெல்லாம் நம்ம தயார் பண்ண நம்ம முன் வரணும். அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு வைகுண்ட ஏகாதசி நாளை நாம் தமிழர்கள், உலக அளவில் வாழும் தமிழர்கள் அனைவருமே மிக உற்சாகத்தோடு கொண்டாடி, ஏன்னா பகவான் எப்படி சந்தோஷமா இருக்கணும், அவன் தன்னுடைய பக்தர்கள்ட்ட இருந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை எதிர்பார்க்கிறான். அப்போ இதை மாதிரி ஒரு வைகுண்ட ஏகாதசிங்கிற ஒரு நல்ல புனிதமான நாளில் நாம் அனைவரும் கோவிந்த நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து விரதங்கள் அனுஷ்டித்து கோவில்களுக்கும் பக்கத்தில் உள்ள பெருமாள் கோவில் எல்லா கோவில்களுக்கும் சென்று அதிகாலையில் சொர்க்கவாசல் அந்த தரிசனத்தை தரிசித்து நாம் மோட்சம் பெற நம்முடைய பகவான் வாசுதேவனை பிரார்த்திப்போம். நாராயண நாராயணா.